நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
பாட்டி.
சொல்லுப்பா.
கர்ணா சித்தப்பாவை போலீஸ் எதுக்கு கூட்டிட்டு போறாங்க? நான் இப்பதான் பார்த்தேன்.
அது
Ranveer கண்ணா, இங்க பாரு Ranveer, கர்ணா சித்தப்பாவை எதுக்காக போலீஸ்காரங்க கூட்டிட்டு போயிருக்காங்கன்னா, அவர் பெரிய தப்பு பண்ணியிருக்காரு.
கர்ணா சித்தப்பா அப்படின்னு தப்பான வேலை பண்ணாரு.
அவர் யாருந்தாவது செருப்பு திருடினாரா?
இங்க பாருங்க, அவர் என்ன பண்ணாருங்கிறத பத்தி நமக்கு அவசியம் இல்லை. ஆனா இந்த வயசுல நீங்க நல்லா தெரிஞ்சுக்க வேண்டியது ஒண்ணுதான். ஒருவேளை நாம ஏதாவது தப்பான காரியம் பண்ணா அப்ப நம்மளுக்கும் அதே தானே நடக்கும், கர்ணா சித்தப்பாவுக்கு நடந்த மாதிரி. புரியுதுல்ல?
வா சார்,
நாங்கள் குகனோட வாக்குமூலத்தை வாங்கிட்டோம். இருந்தாலும் உன்னை என்கொயரி பண்ணணும். கான்ஸ்டபிள், இவரை ஒரு நிமிஷம். ஹலோ, சரிங்க சார், சரிங்க சார். சார் நான் வந்துடுறேன் சார். சரிங்க சார். இவரை அங்கே உட்கார வை.
வா, வந்து இங்க உட்கார்.
உங்களுடைய ரிப்போர்ட்டை எழுதிட்டேன். உங்களுடைய சூட்கேஸ் கிடைச்சதும் உங்களுக்கு நாங்கள் இன்ஃபார்ம் பண்ணுறோம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப ரொம்ப நன்றி. கான்ஸ்டபிள் சார், கொஞ்சம் சீக்கிரமாக கண்டுபிடிங்க.
ஆ
அதில் ரொம்ப விலை உயர்ந்த பொருட்கள்லாம் இருக்குது.
இவரை எங்கேயோ பார்த்துருக்கனே.
அப்புறம் கொஞ்சம் சீக்கிரம் கிடைச்சா நல்லாயிருக்கும்.
சரி, நாங்கள் முயற்சி பண்ணுறோம்.
யார் இவரு? எங்கேயோ பார்த்துருக்கனே.
நாங்கள் மறுபடியும் எப்போ வந்து பார்க்கட்டும்?
ஆ, நாளைக்கு வந்து பாருங்கள்.
நாளைக்கா?
ஆ.
இப்போ நாங்கள் இங்கேருந்து கிளம்புறோம். ஆனால்
அமிர்தாவோட அப்பா அம்மாவா?
ஏய், இங்கே உட்கார், எங்க போற?
அண்ணே 2 நிமிஷம், ஒரு முக்கியமான விஷயம் பேசணும், தயவு செஞ்சுண்ணே. நீங்க தானே அமிர்தாவோட அப்பா?
என்ன தெரியுதா?
கர்ணா, அட உனக்கு என்னாச்சு? அப்புறம் போலீஸ் உன்னை எதுக்காக பிடிச்சிட்டு வந்திருக்காங்க?
உங்க பொண்ணு அமிர்தாவால தான் நான் இந்த நிலைமைக்கு ஆளாகி நிக்கிறேன். இது மட்டும் இல்ல, இன்னும் எத்தனையோ பேரோட வாழ்க்கைய அவ கெடுத்து வச்சிருக்கா.
அமிர்தாவுக்கும் எங்களுக்கும் இப்ப எந்த சம்பந்தமும் இல்லை. எங்களை பொறுத்த வரைக்கும் என்னைக்கு அவ எங்க வீட்டை விட்டு ஓடிட்டாலும் அன்னைக்கே இறந்துட்டா.
அப்படியா? அவ வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு அப்புறம் அவ எங்க போனான்னு நீங்க தேடவே இல்லையா?
அவ ஒரு வாட்டி குழந்தைய தூக்கிக்கிட்டு எங்ககிட்ட வந்தா, அதுக்கப்புறம் எங்களுக்கு எதுவும் தெரியாது. கர்ணா, நடந்தது நடந்து போச்சு. நானும் மன்னிப்பு கேட்டுட்டேன். இப்ப நீயும் உன் மனசுல இருக்கிற எல்லாத்தையும் மறந்துடு.
அவளை கல்யாணம் பண்ணலன்னு என் மனசுல எந்த வேதனையும் இல்ல. நல்லதா போச்சு அவளை கல்யாணம் பண்ணல. அந்த நோயாளி பொம்பளையோட வார்த்தை யார் சுமந்திருப்பா? நானா?
நோயா? ஏன் பொண்ணுக்கா?
ஆமா, நோய் தான். அவ போனது மட்டும் இல்லாம என் நண்பனையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டா.
நீங்க என்ன சொல்லிக்கிட்டு இருக்கீங்க? போயிட்டான்னா என்ன அர்த்தம்?
செத்துட்டா. உங்க பொண்ணு செத்துட்டா. கூடவே என் நண்பன் பூபதியும் சேர்த்து சாவடிச்சிட்டா.
நீ என்ன உளற?
நான் வளர்றேனா? பரவாயில்ல, நீங்க ரொம்ப அற்புதமான நடிகை. உடம்பு சரியில்லாத ஒரு பொண்ணு அவ வீட்டை விட்டு ஓடிட்டாளா இல்ல துரத்தப்பட்டாளான்னு எனக்கு தெரியாது. ஆனா ஒண்ணு மட்டும் எனக்கு நல்லா தெரியும், அவ வீட்டை விட்டு ஓடி போனதுக்கு அப்புறம் எத்தனையோ பேரோட வாழ்க்கையில விளையாடி நாசம் பண்ணிட்டா. சாகும்போது என் நண்பனோட வீட்டையும் சேர்த்து அவ அழிச்சிட்டு போயிட்டா. அவ பாவத்தோட அடையாளத்தையும் விட்டுட்டு போயிட்டா. அதான் அவளுக்கு பிறந்த பொண்ணு இப்ப பூபதி வீட்டுல தான் இருக்கா.
ஏன் அமிர்தாவோட பொண்ணுன்னு சொல்ற? அமிர்தாவோட பொண்ணு எங்க இருக்கா?
அங்கதான் இருக்கா. எங்க பாவத்தை விட்டுட்டு போனாலும் அங்கதான். தான் சித்தியோட வீட்டுல தான் அவ இன்னும் வாழ்ந்துகிட்டு இருக்கா. உங்க பொண்ணு செத்தது ரொம்ப நல்லதா போச்சு.
நிறுத்து கர்ணா. உன் கூட அவளுக்கு கல்யாணம் நடக்காதது நல்லதா போச்சு. இல்லைன்னா வாழ்க்கை பூரா நீ அவளை அடிச்சே கொன்னு இருப்ப.
நான் அடிச்சிருப்பனா? அவ இருந்திருந்தா என் வாழ்க்கையை அழிச்சிருப்பா. அவ எல்லாரோட வாழ்க்கையை அழிச்சிட்டா. அந்த கடவுள் அவ ஆத்மாக்கு சாந்தியை கொடுக்க மாட்டாரு.
போதும் நிப்பாட்டு, நீ பிரசங்கம் பண்ணதெல்லாம் போதும். கான்ஸ்டபிள், இவனை கூட்டு போ.
முதல்ல உங்க பொண்ணு, இப்போ உங்க பேத்தி, ரெண்டு வீட்டை அழிச்சிட்டாங்க. ரெண்டு வீட்டை அழிச்சிட்டாங்க.
இதுல கொஞ்சமா தான் சத்தம் வருது, இன்னும் நிறைய காசு போடணும் போல இருக்கு.
என்னமாச்சு?
நரேஷ் சித்தப்பா, நான் இந்த உண்டியல ஜன்னல் பக்கத்துல வச்சிருந்தேனா, அப்புறம் இது கூட ஒரு சீட்டையும் வச்சிருந்தேன். அதுல என்ன எழுதியிருந்தேன்னா, தெய்வத்தூத சித்தப்பா நீங்க வந்து இதுல காசை போட்டு போங்கன்னு. இருந்தாலும் அவர் வரவே இல்லை. தெய்வத்தூத சித்தப்பா ஒண்ணுமே செய்யல.
அட என்ன meera, என்கிட்ட நீ சொல்லவே இல்லை, அப்புறம் எப்படி?
நரேஷ் சித்தப்பா, நீங்க தான் தெய்வத்தூத சித்தப்பாவா?
இல்ல, நான் தேவதூதர் சித்தப்பா இல்ல.
நீங்க நரேஷ் சித்தப்பாவாச்சே, நீங்க ஏன் பேசுறீங்க?
அது
நரேஷ் சித்தப்பா, இதுல 1000 ரூபாய் இன்னும் கூட நிறையல.
இங்க பாரு meera, காசுங்கிறது அவ்வளோ சீக்கிரம் சேர்ந்துடாது, அதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும்.
ஆனா நரேஷ் சித்தப்பா, ராக்கி அடுத்த வாரம் தானே? நரேஷ் சித்தப்பா, ஒருவேளை என்கிட்ட காசு சேரலைனா அப்புறம் என் அண்ணனுக்காக நல்லதா எப்படி பண்ண முடியும்?
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
நான் உன்கிட்ட ஒன்று சொல்லட்டுமா? நீ தான் உன் அண்ணனுக்கு ஒரு பெரிய பரிசு. நீ ரொம்ப நல்ல பொண்ணும் கூட. கடவுளை நினைச்சாலும் இதை விட ஒரு பெரிய பரிசு உங்க அண்ணனுக்கு கொடுக்கவே முடியாது. வேணா உன் அண்ணனை போய் கேளு. உன்னை தவிர உன் அண்ணனுக்கு வேற எதுவும் தேவையில்லை. புரியுதா? அட இங்க வா.
நரேஷ் சித்தப்பா, நான் ரொம்ப நல்லவல்ல?
ம், ஆமா, ரொம்ப நல்லவ.
நீங்களும் ரொம்ப நல்லவர்.
நான் அந்த அளவுக்கு நல்லவன் இல்லை.
பரவாயில்ல, ஆயிடுவீங்க. நீங்க ஒரு வேலை பண்ணுங்க, இதுல காசு போடுங்க, இந்த உண்டியல்ல. நான் அந்த கடவுள்கிட்ட சொல்லிடுறேன், அப்புறம் என்ன மாதிரி உங்களையும் நல்லவராக்கிடுவாரு. லேட் பண்ணாதீங்க. நல்லவராகணுமா வேண்டாமா? சீக்கிரமா போடுங்க,
ஒரு நிமிஷம், ஒரு நிமிஷம்.
சீக்கிரம்.
ஆகணும் ஆகணும், நல்லவர் ஆகணும். இந்தா, போட்டுட்டேன். சரியா?
என்ன நரேஷ் சித்தப்பா, இப்ப நீங்க கொஞ்சம் தான் நல்லவரு. நீங்க ஏன் இதுல கொஞ்சம் சின்ன நோட்டா போட்டீங்க? நரேஷ் சித்தப்பா, கொஞ்சம் உங்களை மாதிரி பெரிய நோட்டா போடுங்களேன். ரொம்ப நல்லவர் ஆகணுமா வேண்டாமா? ஆகணும்ல, அப்ப போடுங்க சீக்கிரம்.
இந்தா போதுமா?
ஆ
இதையும் போட்டுட்டேன்.
போதும். மற்ற காசை தேவதூத சித்தப்பா போட்டுருவாரு. அப்புறம் என் உண்டியெல்லாம் 1000 ரூபாய் சேர்ந்துரும். அவர்கிட்டயும் இது மாதிரி தான் பண்ணணும் காசை வாங்குறதுக்கு.
meera, காசை சேர்த்ததெல்லாம் போதும். இப்போ நீ ஒன்று பண்ணு, முதல்ல போய் ரெடியாகு, சீக்கிரம்.
நரேஷ் சித்தப்பா, இன்னைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்னைக்கு ஸ்கூல் லீவு. நரேஷ் சித்தப்பா, இன்னைக்கு நான் என் அண்ணனுக்காக என் உண்டியல்ல காசு சேர்க்க போறேன். தேவதூத சித்தப்பா, நீங்க எங்க இருந்தாலும் இங்க வந்து என்னோட உண்டியல்ல இங்க காசு போட்டுட்டு போங்க.
meera வா meera, விளையாடலாம். எங்க அப்பா விளையாடுறதுக்கு நிறைய புது புது பொம்மையெல்லாம் வாங்கி கொடுத்துருக்காரு பாரு.
கௌசல்யாக்கா, இன்னைக்கு எனக்கு முக்கியமான வேலை இருக்கு, நான் அப்புறமா விளையாட வரேன்.
meera, நான் சொல்றத கேளு. நீ இங்கே இருந்தானா தேவதூதர் சித்தப்பா வரமாட்டாரு. நீ ஒன்று பண்ணு, உன் உண்டியல் இங்கே வச்சுட்டு நீ விளையாடப்போ. நீ போனதுக்கப்புறம் அவர் வந்து நிறைய காசு போட்டாலும் போட்டுருவாரு. ம், விளையாடப்போ.
வா போலாம்.
Thanveer, இங்க பாரு, இது அலங்காரத்துக்கு நல்லா இருக்கும்ல?
ஆ
அப்புறம் இதையும் பக்கத்துல வச்சிடலாம்.
ஆ
Thanveer, நான் என் மீராவோட பிறந்த நாளை ரொம்ப நல்லா பண்ணணும்னு நினைக்கிறேன். தாம் தூமுன்னு. எனக்கு ஞாபகம் இருக்கு, நீ உன் தங்கச்சியோட பிறந்த நாளை எப்படி கொண்டாடுவேன்னு. பெரிய பெரிய பலூன், அதுக்குள்ள நிறைய சமிக்கைங்களை போட்டு, அப்புறம் அலங்காரம்லாம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. அப்புறம் அந்த கலர் கலர் தொப்பிங்க ரொம்ப நல்லா இருந்தது. Thanveer, நீ அந்த பலூன் சமிக்கிய எங்க வாங்கிட்டு வந்தேன்னு எனக்கு சொல்றியா?
அதெல்லாம் நகரத்துல தான் விற்பாங்கன்னு எங்க அப்பா சொன்னாரு.
நகரத்திலையா?
ஆ
பரவாயில்ல, உங்க அப்பா கிட்ட கேட்டு நீ அந்த கடையோட பேர் எனக்கு சொல்லு. நான் நரேஷ் சித்தப்பா கிட்ட சொல்றேன், அவர் எனக்காக வாங்கி தருவாரு.
சரி, நான் இப்பவே கேட்டு வந்துடுறேன்.
meera, இந்த நட்சத்திரத்தை யாராலையும் கொண்டு வர முடியாதுல்ல? ஒருவேளை முடிஞ்சா நான் உனக்காக அதை கண்டிப்பா கொண்டு வந்திருப்பேன்.
கௌசல்யா அக்கா பாருங்க, இதோட முடி எவ்வளவு மென்மையா இருக்குன்னு. அப்புறம் இதோட கண்ணு கூட ரொம்ப அழகா இருக்கு.
ஆமா meera, நல்லா இருக்கு. சரி வா, நம்ம வீட்டு விளையாட்டு விளையாடலாம்.
ஆ சரி கௌசல்யா அக்கா.
நீ அதோட அம்மாவா இரு, நான் இதோட அம்மாவா இருக்கேன்.
சரி, முதல்ல இதை நம்ம தயார் பண்ணி ஸ்கூலுக்கு அனுப்பலாம்.
சரி,
ஆனா கௌசல்யா அக்கா, நீங்க இதுக்கு என்ன பேர் வச்சிருக்கீங்க? ஸ்கூல்ல சேர்க்கணும்னா பேர் வேணும்ல.
நான் என்னோட பொம்மைக்கு பேர் யோசிச்சிட்டேனே. நான் என் பொம்மையோட பேரை ராஜுன்னு வைக்க போறேன். நீயும் உன் பொம்மைக்கு ஏதாவது பேர் யோசிச்சு வை.
ஆனா கௌசல்யா அக்கா, பேர் எப்படி வைக்கிறது? எனக்கு பேர் வைக்கவே தெரியாதே.
உனக்கு எல்லாத்தோட எது நல்லா இருக்குன்னு தோணுதோ அந்த பேரையும் உன் பொம்மைக்கு வச்சிடு.
Ranveer அண்ணா. ஆனா இது பொண்ணாச்சே, இதுக்கு ரன்வீர்னு எப்படி வைக்க முடியும்? அட, இதுக்கு ஏற்கனவே பேர் வச்சிருக்காங்க கௌசல்யா அக்கா. அமிர்தா, அமிர்த், அமிர்தா, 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 அமிர்தா. கௌசல்யா அக்கா, நான் இதுக்கு பேர் வச்சிட்டேன், அமிர்தா. நல்ல பேர் தானே?
ஆமா meera, ரொம்ப நல்லா இருக்கு. சரி வா, நம்ம இவங்களை கூட்டிட்டு போய் ஸ்கூல்ல விட்டுட்டு வந்துடலாம்.
கௌசல்யா அக்கா, என்னோட அமிர்தா ரொம்ப பசியா இருக்கா. என்னோட அண்ணன் எனக்கு வித்தியாசமான அம்மா இல்ல. நான் எவ்வளவுதான் மறுத்தாலும் அவர் என்ன சாப்பாடு சாப்பிடாம அனுப்பவே மாட்டாரு.
meera, இதுக்காக நான் சாப்பிட எதுவுமே கொண்டே வரல.
பரவாயில்ல கௌசல்யா அக்கா, நான் என் அம்மா கிட்ட கேட்டு சாப்பிட்றதுக்கு ஏதாவது கொண்டு வரேன்.
சரி meera, என்னோட ராஜுக்கும் ஏதாவது சாப்பிட கொண்டு வா.
ஆ எடுத்துட்டு வரேன் கௌசல்யா அக்கா.
அம்மா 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 அம்மா, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இன்னைக்கு நானும் அம்மாவாயிட்டேன். இதோட அம்மா. அம்மா, நான் இதுக்காக ஏதாவது ஒன்று பண்ணணும். இதுக்கு ஏதாவது சாப்பிட கொடுங்கம்மா. ஆ, இதுக்கு ரொட்டி, தண்ணி, அப்புறம் தொட்டுக்க ஏதாவது கொடுங்க, சரியா? அம்மா கொடுங்க, நான் இதுக்கு ஊட்டி விடணும். இந்த அமிர்தாக்கு ரொம்ப பசிக்குது.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
கொடுங்கம்மா, என்னோட அமிர்தா ரொம்ப பசியா இருக்கா. கொடுங்கம்மா, இதுக்கு ரொம்ப பசிக்குது.
யார் இந்த பேரை வச்சது? நான் உன்கிட்ட தான் கேட்டுட்டு இருக்கேன், சொல்லு, யார் இதுக்கு இந்த பேர் வச்சது?
அது வந்துமா, நான் தான் இதுக்கு இந்த பேர் வச்சேன்.
ஏன் ஏன் இதுக்கு அமிர்தான்னு பேரை வச்ச? இந்த உலகத்துல எத்தனையோ பேருங்க இருக்கு, ஏன் இதுக்கு அமிர்தான்னு பேர் வச்ச?
ஆனா அம்மா, இந்த பேரு நல்லா தானே இருக்கு, அழகா இருக்கு. அம்மா, என்னோட பொம்மையை எனக்கு கொடுங்க.
மறுபடியும் இந்த பொம்மை இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாது.
meera,
கௌசல்யக்கா, இப்ப எனக்கு விளையாட பிடிக்கல, நீங்க போங்க.
அம்மாடி அம்மாடி, வெளியே இதுதான் அந்த வீடுன்னு சொன்னாங்க. இருந்தாலும் இந்த வீட்டில் இருக்கிறவங்ககிட்ட ஒரு வாட்டி கேட்டுக்கலாம், நம்ம தேடி வந்த பூபதியோட வீடு இதுதானா இல்லையான்னு.
சரிங்க, கேட்கறது தான் நல்லதுன்னு நினைக்கிறேன்.
meera, இந்தா போய் நீ உனக்கு ஒரு நல்ல பொம்மையா வாங்கிக்கோ.
நிஜமாவாம்மா?
ம்.
அம்மா, நீங்க ரொம்ப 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 நல்லவங்க.